ரணில் விக்ரமசிங்கே அவரும் அவரது குழுவினரும் நாட்டு மக்களுக்கு நற்செய்திகளை சிங்களத்தில் சுபாராஞ்சி தந்து கொண்டே இருக்கிறார்கள். நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், இந்த ஊடகம் மூலம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அப்படித்தானே? நான் தான் சிறப்பாக செய்தேன் கோட்டா சொன்னதை போல என்று அவர் சொல்கிறார். அது மட்டுமல்ல, இந்த நாட்டிலே இருந்த கேஸ் வரிசை, உணவுக்கான வரிசை, மருந்துக்கான வரிசை, எண்ணெய்க்கான வரிசை, பெட்ரோல் வரிசை போன்ற அனைத்தையுமே தான் தான் தீர்த்து வந்ததாகவும் என்னை அனைவரும் ஓடி தப்பித்துக் கொண்டதாகவும் அவர் சொல்கிறார். அவர் சிறப்பான முறையிலே அவருக்கு தனது ரெக்கார்டு இந்த சரித்திரம் தொடர்பாக நம்பிக்கை இருக்குமானால் ஏன் இந்த தேர்தலை ஒத்திவைக்கும் அல்லது தடை செய்யும் ரகசிய நடவடிக்கைகளிலே அரசாங்கம் ஈடுபடுகிறது என்று கேட்க விரும்புகிறேன். இது ஆரம்பித்து வைத்த நண்பர் ரங்கே பண்டார, ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர். இப்பொழுது பார்த்தால் கடந்த வாரம் ஒரு நபர், ஒரு சட்டத்தரணி நீதிமன்றத்தில் ஒரு மனுவை சமர்ப்பித்து சமர்ப்பித்த வேகத்திலே அது எடுத்து வீசப்பட்டு விட்டது. இன்று மீண்டும் இன்னொருவர் சமர்ப்பித்திருக்கின்றார். இதில் பார்க்கும்பொழுது அரசாங்கத்திற்கும் ரகசிய வேலையா சதி வேலையா சந்தேகம் இருக்கிறது, நியாயமான சந்தேகம் மக்களுக்கு இருக்கிறது. மக்களை பொறுத்தவரை இன்று தேர்தலுக்கு போவோம், சந்திப்போம், தீர்வு காணும் நிலையில் இருக்கிறார்கள். சஜித்தா, ரணிலா, அனுரவா அல்லது வேறே வருவா என்பதை மக்கள் தீர்மானிக்கட்டும், செல்வோமே, அது நியாயமான செயல்பாடாக இருக்க முடியும். ஆகவே அது மட்டுமல்ல, சம்பந்தமாக தேர்தல் ஆணையாளருக்கும் தேர்தல் ஆணையகத்தின் கமிஷனர் ஜெனரல் ஆணையாளர் நாயகத்துக்கும் நான் கடுமையாக சொல்லி வைக்க விரும்புகிறேன். தயவு செய்து நாடு உங்கள் உங்களிடம் இருக்கிறது, இப்பொழுது உங்கள் நம்பி இருக்கிறது. கடந்த உள்ளூராட்சி தேர்தலை போல நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள். நீங்கள் ஏமாந்து நாங்களே ஏமாந்து விடுவோம், மக்களே வந்து விடுவார்கள். ஆகவே தயவு செய்து உங்களை இப்படி பேசும் பொழுது எனக்கு இருமலும் வருகிறது பாருங்கள். ஆகவே இருமல் வந்தால் ஏதோ ஞாபகம் வருகிறது அர்த்தம், பரவாயில்லை, பகிரங்கமாக சொல்ல முடியாது என்ன ஞாபகம் என்று. ஆனால் தயவு செய்து நீங்கள் இதை நாட்டின் மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை நிறைவேற்றுவீங்க நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஆகவே தேர்தலுக்கு போவோம், சந்திப்போம், அவ்வளவுதான். நிதியமைச்சர் தானே ஜனாதிபதி, அவரின் சார்பாக அரசு சார்பாக பல அமைச்சர்கள் அவர்களே வந்து பாராளுமன்றத்திலே பல முறை தேர்தலுக்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது என்று மீண்டும் மீண்டும் கூறியிருக்கின்றார்கள். ஆக நிதி இல்லை என்று சொல்ல முடியாது, அப்படி சொல்ல முடியாது. දැන් මේ.